தவறான தகவலை எடிட் பண்ணி பரப்புகிறாங்க. நான் சொன்னது, நான் வந்து ஒரு அமைச்சர், எல்லா சமுதாய மக்களுக்கும் பொதுவான ஆள். நடந்து 2 மாதம் ஆச்சா 3 மாதம் ஆச்சு, என்னமோ நேற்று நடந்த மாதிரி இன்றைக்கி நடந்தது மாதிரி மீடியாவில் போட்டால் அதுக்கு நான் பதில் சொல்லலை. இப்போ நீங்கள் வேணும்னே கேட்குறீங்க, அது முழு கேசட்டையும் பார்த்துட்டு பேசு. நீங்கள் ஏன் இப்படி ஒரு கேள்வியை கேட்குறீங்க?
இருந்தாலும் திட்டமிட்டு
எனக்கு யாரும் கோபம் இல்லை, யாரும் என் மேலே வருத்தப்படுறதுக்கு இல்லை.
சார், இப்போ அந்த வீடியோல என்ன உண்மைன்னு மட்டும் நீங்க சொல்லிடுங்க. ஏன்னா என்ன நடந்தது
எந்த வீடியோ
சார், அதாவது அனைவருக்கும் பொதுவானவராக
நீங்க ஆண்ட பரம்பரை சொன்ன
சொல்ற சொல்ற கேளுங்க.
இருந்தீங்க.
அதான் அதான் அதான்
தயவு செய்து அந்த அந்த கேசட்டை முழுமையாக பார்த்துட்டு அப்புறம் கேள்வி கேளுங்க.
இல்ல இப்படி
இல்லை ஒரு தவறான தகவலை எடிட் பண்ணி பரப்புகிறாங்க. நான் சொன்னது, நான் வந்து ஒரு அமைச்சர், எல்லா சமுதாய மக்களுக்கும் பொதுவான ஆள். நீங்கள் வந்து இப்போ வந்து பின்தங்கி இருக்கிறீங்க, இப்போ தான் படித்து ஒரு 450 பேர் தேர்வு விட்டு வந்திருக்கிறீங்க. இந்த 450 பேர் பதவிக்கு வருகிற போது எல்லா சமுதாய மக்களும் உங்களுக்கு நீங்கள் நல்லபடியாக அனுசரித்து நடந்துக்கிறணுன்றது தான் அதில் இருக்குது. அது அந்த கேசட்டை முழுமையாக பார்த்துட்டு சொல்லுங்கள். யாரை பர்பஸாக அதை மட்டும் சென்சார் பண்ணி இது சொல்லியிருக்கேன். நான் சொன்னது பரம்பரை, ஆண்ட பரம்பரைன்றது ராஜராஜ சோழன் காலத்திலிருந்து அந்த மன்னர்கள் காலத்தில் இருக்கிறத தான் நாங்கள் சொல்லியிருக்கோமே ஒழிய, இவங்க தவறுதலாக எடுத்துக்கிட்டு அதில் எடிட் பண்ணி போட்டாங்கன்னா அதுக்கு இல்லை. நான் பேசுகிறத முழுசாக நீங்கள் கேளுங்க. எல்லா சமுதாய மக்களும் பயன்படுற மாதிரி நீங்கள் வந்து இன்றைக்கி தேர்வு பெற்றவங்க நடந்துக்கிறணும். நான் அமைச்சரை பொறுத்தளவு எல்லாருக்கும் பொதுவான ஆள் அப்படின்னு பேசியிருக்கேன். அந்த கேசட்டை முழுசாக அவங்கள்ட்ட போட சொல்கிறேன், நீங்கள் பார்த்துட்டு அப்புறம் சொல்லுங்கள். இது பர்பஸாக, அதுவும் என்றைக்கு நடந்து 2 மாதம் ஆச்சா 3 மாதம் ஆச்சு, என்னமோ நேற்று நடந்த மாதிரி இன்றைக்கி நடந்தது மாதிரி மீடியாவில் போட்டால் அதுக்கு நான் பதில் சொல்லலை. இப்போ நீங்கள் வேணும்னே கேட்குறீங்க, அது முழு கேசட்டையும் பார்த்துட்டு பேசுங்க, புரியுதா?
அதான் ஏன் இப்ப பரப்புதுன்னு ஏதாவது உங்களுக்கு?
அது எனக்கு தெரியலை, நீங்கள் தான் அதை கண்டுபிடிச்சி சொல்லணும்.
இல்ல சார், திட்டமிட்டு பரப்புறாங்களா? உங்க மேல இருக்கிற கோபத்தின் காரணமாக அதை செய்யறாங்களா?
தெரியலை.
நீங்க பொதுவானவரா சார், அனைவருக்கும் தெரிந்ததுதான்.
இப்போ நீங்கள் ஏன் இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்க?
இருந்தாலும் திட்டமிட்டு
எனக்கு யாரும் கோபம் இல்லை, யாரும் என் மேலே வருத்தப்படுறதுக்கு இல்லை. அது என்ன காரணத்துக்காக அந்த மீடியா பண்ணாங்கன்னா அவங்கள தான் நீங்கள் கேட்கணும். நான் பேசின முழுசையும் அந்த இதில் நீங்கள் போட்டு பார்த்துங்க. நான் அப்போ சொல்லியிருக்கேன், எல்லா சமுதாய மக்களுக்கும் எல்லாருக்கும் நான் பொதுவான ஆள். நீங்கள் வரக்கூடிய தேர்ந்தெடுத்து வரக்கூடிய அரசு வேலைக்கு போகக்கூடிய நீங்கள் நிச்சயமாக எல்லோருக்கும் பொதுவான ஆளாக உங்களுடைய அணுகுமுறையும் எளிவாக அவர்களை மதிக்கத்தக்க வகையில் இருக்க வேண்டும்னு நான் கேசட்டில் சொல்லியிருக்கேன். அதை தர்றேன், அதை நீங்கள் பார்த்தது 2400 மாடு தான் அவுக்க முடியும். அதனால் முறையாக தான் எல்லாம் பண்ணுவாங்க. நம்மளாக நம்ம ஃபங்க்ஷனை வந்து ஒரு தவறானதை சொல்லக்கூடாது. எந்த வீரராக இருந்தாலும் யாரையும் அவாய்ட் பண்ண போகிறதில்ல. ப்ராப்பராக பதிஞ்சு ப்ராப்பராக பண்ணிக்கிடுவோம். அவங்க பதியக்கூடிய இத்தனை நாள் டைம்னு சொல்லி மாவட்ட நிர்வாகம் இன்னைக்கு மாடு கொண்டு வாங்க, அதுக்கான டோக்கனு, மாடுபிடி வீரர்களுக்கு இவ்வளோ நேரம்னு அந்த நேரத்தை ஒதுக்கி பேப்பர்லையும் சொல்லி மீடியாக்கள்லையும் சொல்லி எல்லா ஏற்பாடும் பண்ணாங்க. அந்த டயத்துக்குள்ளே பண்ணணும்ல.
சார் பண்ணுறாங்க sir. First prize, second prize, third prize வாங்கின மாடு மாடுபிடி.
தயவு செய்து வீடியோ இருக்குது, அதில் நீங்களும் உக்காந்துக்கோங்க.
அதுக்கு அவர்களுக்கு
இது கரெக்டாக தப்பானா சொல்லுங்கள். அது வந்து வருவாய்த்துறையும் பார்க்குது, எல்லாம் பார்க்குறான். ஒரு சின்ன தப்பு கூட பண்ணுறதில்ல. அதுக்குன்னு ஒரு கமிட்டி முடிவு பண்ணும். சும்மா விழுந்து வர்ற மாடை நான் பிடிச்சிட்டேன்னு சொன்னால் அது ரெக்கார்டு ஆகாது. அவங்க ரெக்கார்டு பண்ணிக்குவாங்க. அதெல்லாம் போன வட்டம் சொன்னாங்க. எல்லாம் சொன்னாலும் நீதிமன்றத்தில் கரெக்டான முடிவு எடுத்துருக்குறாங்கன்றது தான் சொல்லியிருக்கிறாங்க. அது கரெக்டாக தான் இருக்கும்.
சிறந்த வீரர்களுக்கும் சிறந்த கலைஞர்களுக்கும் வந்து வாய்ப்பு கிடைக்காம போகுது.
சொல்கிறவங்களுக்கு வந்து கொடுக்க என்ன சொல்கிறீங்க?
அதை எப்படி பாக்குறீங்க?
அப்படியெல்லாம் இல்லை. எல்லாத்துக்கும் 100% அப்படி கிடைக்காத வீரர் கிடைக்காத காளைன்னு நீங்கள் சொல்லுங்கள். அதெல்லாம் இப்போ அறிவிக்க போகிறாங்க. முன்கூட்டியே பதிஞ்சுக்கிற சொல்லுங்கள். நாங்கள் இந்த டோக்கனோட பதிஞ்சிருக்கோம், எங்களுக்கு கிடைக்கிறேன்னு சொல்லுங்கள். ஆனால் 2400 பேர் 3000 பேருக்கு தான் கிடைக்கும், 9000 பேருக்கு கிடைக்காது. ஏன்னா அதுக்கெல்லாம் அவுக்க முடியாது. எப்படி நீங்களே சொல்லுங்கள், இல்லை நீங்களே இருந்து பண்ணுங்கள்.
டைமிங்
இல்லை டைமிங் இல்லை. காலையில் 7 மணிக்கு ஆரம்பித்து 5 மணிக்குள்ளே முடிக்குவாங்க. நடத்துறதுக்காக 17, 18 நடத்தியிருக்காங்க. அதுக்காக இப்போ பொதுப்பணித்துறையிலேருந்து அதுக்கு இவ்வளோ கட்டணம் கட்டணும்னு சொல்லியிருக்காங்க. அதை கட்டிட்டு வர கேட்குற போது அது முன்னுரிமை அடிப்படையில் யார் யாரெல்லாம் கேட்டிருக்கிறாங்களோ அதை வருஷப்பிரகாரம் இந்த வட்டம் நிகழ்ச்சி அங்கே தொடர்ந்து நடைபெறும்.
இல்ல, போன வருஷம் நடத்துற மாதிரி நம்ம நடத்துறோமா? இல்ல இல்ல, அதை கேக்குறேன். போன வருஷம் நம்ம
போன வட்டம் அரசு நிகழ்ச்சி அது ஓப்பன் பண்ணுறதுக்காக நடந்தோம்.
ஆமா ஆமா, இந்த வட்டம் அந்த மாதிரி பிளான்.
தேவைப்படும் பட்சத்தில் இப்போ இது நடக்கிற 3 ஜல்லிக்கட்டுமே அரசு ஜல்லிக்கட்டு தானே.
அதான்.
அவனியாபுரம் மார்க்கெட்டு, அலங்காநல்லூர், பாலமேடு 3மே அரசு ஜல்லிக்கட்டு நடக்கிறோம். அதில் இந்த வட்டம் ஜல்லிக்கட்டு எல்லாம் நடக்கும்.
சார், பாரம்பரிய முறையில ஜல்லிக்கட்டு வலியுறுத்துறாங்க சார். கார் போன்ற பரிசுகள் வேணாம், இதனால பல்வேறு சிக்கல் இருக்குன்னு சொல்றாங்க. என்ன மாதிரி நடவடிக்கை
இல்லை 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 தயவு செய்து அரசு சார்பில் எதுவும் பண்ண மாட்டாங்க. ஸ்பான்சர் பண்ணுறவங்க அவங்கவுங்க பிரியப்பட்டதை அவங்கவுங்க இஷ்டத்துக்கு பண்ணுறது தான் வழக்கம். இது பாரம்பரியமாக அரசு மூலமாக கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களா என்னென்னு எனக்கு தெரியாது. இது வந்து இப்போ நீங்களும் செய்யலாம், நானும் செய்யலாம், யார் வேணும்னாலும் அது கொடுத்து வாங்கி இது பாரம்பரியமாக நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் பாரம்பரிய முறைப்பிரகாரம் ஜல்லிக்கட்டு நடக்கிற எந்த மாற்றம் இல்லை. பரிசு பொறுத்தளவு இது ஸ்பான்சர், இது எல்லா பேருமே அவங்கவுங்க என்ன வேணுமானாலும் கொடுப்பாங்க. இதில் வந்து எந்த விதமான கட்சி வேறுபாடும் இருக்காது. எல்லோரும் வருவாங்க, எல்லோரும் கலந்துக்குவாங்க. அது மாதிரி சமுதாயமும் வேறுபாடு இருக்காது. எல்லோரும் கிராமமும் இருக்கும், கிராம கமிட்டி இருக்கும். எல்லோரும் சேர்ந்து ஒருமித்த கருத்தோடு தான் ஜல்லிக்கட்டு நடக்கும்.
இந்த உள்ளூர் மாடுகளுக்கு வந்து ஆன்லைன் டோக்கனால வந்து இது கிடையாது அப்படின்ற மாதிரி குறைவா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இல்லை இல்லை
என்ன சொல்றீங்க? எதுவும் தனியா ஒதுக்குறீங்களா சார்? உள்ளூர் மாடு எதுவும் வந்து கணக்கீடு பண்றீங்களா?
சார் சார் எல்லாமே ஆன்லைன் சார், பார்த்துக்கிறேன் சார், ஆன்லைன்.
இந்த பரிசுல முறைகேடு இருக்கு, அதை வந்து மாவட்ட ஆட்சியர் தலைமையில வந்துட்டு முறைப்படுத்தணும். மாடு முடிஞ்ச பிறகு அந்த பரிசு பொருட்கள் என்ன ஆகுது அப்படின்ற மாதிரி கேள்விகள் எழுப்பியிருக்காங்க.
தயவு செய்து முறைகேடுன்றதை தயவு செய்து நிப்பாட்டுங்க. எல்லா வீடியோ இது நம்ம சிசிடிவி கேமரா போட்டிருக்கோம், வீடியோ இருக்குது. நீங்கள் பத்திரிக்கைத்துறை நண்பர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள் நூற்றுக்கணக்கான பேர் அங்கே அந்த அந்த ஜல்லிக்கட்டு எல்லாம் 3 ஜல்லிக்கட்டுலையுமே நூற்றுக்கணக்கான வீடியோ இருக்கிறீங்க. இதில் என்ன முறைகேடு நடக்க போகுது? எந்த விதமான முறைகேடும் ஒரு சதவீதம் கூட நடப்பதற்கு வாய்ப்பும் இல்லை, நடக்கவும் நடக்காது.
சார், நேற்று ஒரு சர்ச்சையான ஒரு
நேற்று அப்படி ஒன்றுமே நடக்கலை.
16ஆம் தேதி நவம்பர் மாதம் சார்.
நீங்கள் தான் சொல்லணும்.
ரைட்.